தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு டிட்டோ ஜாக் இன்று மாநிலம் முழுவதும் பத்தம்ச கோரிக்கைகளை முன்னிறுத்தி சாலை மறியல் போராட்டமானது மாநிலம் முழுவதும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எங்களுடைய முக்கியமான கோரிக்கைகளாக தன்பங்கேற்பு ஓய்வூதிய திட்டம் சிபிஎஸ்ஐ ரத்து செய்துவிட்டு பழைய பென்ஷன் திட்டமான ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை மாநில ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் அனைவருக்கும் கொண்டு வர வேண்டும் என்பதுதான். அது மட்டுமல்லாமல் கடந்த இரண்டு நிதிக்குழுவிலும் ஊதிய குழுவிலும் வஞ்சிக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர்களுடைய ஊதியமானது மத்திய அரசுக்கு இணையான ஊதியமாக வழங்கப்பட வேண்டும் என்பதும், அரசாணை தமிழக ஆசிரியர்களுடைய தமிழ்நாட்டினுடைய அனைத்து ஆசிரியர்களுடைய பதவி உயர்வை பறித்திருக்கக்கூடிய இருநூத்தி நாற்பத்தி மூணு என்ற அரசாணையை உடனடியாக ரத்து செய்துவிட்டு பழைய முறையில் ஒன்றிய முன்னுரிமை அடிப்படையில் ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வுகளை வழங்க வேண்டும் என்பதும், நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஊக்க ஊதிய உயர்வுகள் அனைத்தும் அந்த ஆசிரியர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். தற்போது தணிக்கை தடை என்று முன்னரே வழங்கிய பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் வழங்கப்பட்ட ஊதியத்தை ஒரு பதினைந்து ஆண்டுகள் கழித்து பிடித்தம் செய்ய தொடக்க கல்வி இயக்குனர் கல்வித்துறையினுடைய உத்தரவுகள் சென்று கொண்டிருக்கிறது. அதை நிறுத்தி வைத்து அந்த தணிக்கை தடையை நிவர்த்தி செய்து ஆசிரியர்களுக்கு கொடுக்க வேண்டிய பணப்பலனை தொடர்ந்து தர வேண்டும் என்றும் வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். அது மட்டுமில்லாது தொடக்க கல்வித்துறையில் காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்கள், அலுவலக பணியிடங்களை தமிழ்நாடு அரசு உடனடியாக நிரப்ப வேண்டும். அது அதுபோக இருக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய பென்ஷன் பிரச்சனையாக இருக்கட்டும், அனைத்து கோரிக்கைகளையும் தமிழ்நாடு அரசானது உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். நிறைவேற்றாவிட்டால் அடுத்த கட்டமாக ஆகஸ்ட் மாதத்தில் உயர்மட்ட குழு மூடி கூடி தமிழகத்தில் தமிழகத்தினுடைய கோட்டையை முற்றுகை குடியிடக்கூடிய போராட்டமாக கூட அறிவிக்க வாய்ப்பு இருக்குது என்பதை இந்த மறியலின் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன். சாமி, மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் டிட்டோ ஜாக், கோயம்புத்தூர், தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர்களுடைய மாவட்ட செயலாளர்.
தமிழ்நாடு தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் சத்தமாக சொல்லு.